ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க என்ன பார்க்க போறோம்னா நாற்கரத்தின் பரப்பளவுலேயே கே கண்டுபிடிக்கிற ஒரு கணக்கு பார்க்க போறோம். இந்த மாதிரி சம் நம்ம கேட்கலாம். இதுல ஒரு சம் ரெண்டு சம் தான் புக்லேயே இருக்கு. ஸோ ஒரு சம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு அந்த சம் நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நவ் சம்ம படிக்கிறேன். Minus four comma minus two minus three comma k இந்த மதிப்பை கண்டுபிடிக்க போறோம் நம்ம. இப்போ three comma minus two and two comma three ஆகியவற்றை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பளவு இருபத்தெட்டு சதுர அலகுகள் எனில் கேயின் மதிப்பை காண்க. நாற்கரத்தின் பரப்பளவு நீ பார்த்தவொடனே என்ன பண்ணிடுங்க, நாற்கரத்தின் பரப்பளவு ஃபார்முலா நம்ம போன வீடியோவில் பார்த்தோமா இல்லையா, அந்த ஃபார்முலா எழுதிருங்க. ஒன் பை டூ மறந்துடாத, பிராக்கெட் போட்டுக்கோ. X one y one, X two y two, X three y three, X four y four, மறுபடியும் X one y one bracket close பண்ணிக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோ என்ன பார்த்தோம், நம்ம நாலு பாயிண்ட்டையும் அதே ஆர்டரில் ஒன்று கிலோ ஒன்று எழுதிக்கலாம். ரைட்டா? இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் எக்ஸ் கோஆர்டினேட்ஸ் எடுத்துக்குவோம். அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் யார் இருக்கான்னு பார். So one by two bracket close பண்ணிக்குவோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட் பா, minus four minus three, formula minus போட மறந்துடாதீங்க. மறுபடியும் வரேன், இங்கே த்ரீ கமா டூ, அந்த த்ரீ அப்படியே போட்டு இங்கேயும் டூ போட்டுக்கலாம். இப்போ ஒய் கோஆர்டினேட்ஸ் எடுத்துக்கலாம். Minus two k, minus two k, formula minus மறக்காம போட்டுருங்க. மைனஸ் டூ இங்கே ஒரு த்ரீ பா, அப்போ இந்த மைனஸ் ப்ளஸ் டூவாக மாறிடும். ஓகேவா? மைனஸ் டூ ப்ளஸ் டூவாக மாறும்போது ப்ளஸ் டூ, இங்கே என்ன இருக்கும் த்ரீ, அதை அப்படியே போட்டுருங்க. ஈக்குவல் டு நாற்கரத்தின் பரப்பு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி எயிட் பா, அதை ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. ஏன்னா நாற்கரத்தின் பரப்பு கொடுத்துட்டாங்க அவங்க, ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ ஒன் பை டூ ப்ராக்கெட், இந்த ரெண்டு ஒரே குறி என்ன செய்வோம், நம்ம ரெண்டையும் கூட்டிட்டு அதே குறி போடுவோம். வெரி குட். மைனஸ் ஏழு, இந்த ரெண்டு ஒரே குறிப்பா, அப்போ மைனஸ் அஞ்சு. அடுத்து என்ன பண்ணுவோம், குறிகள் மாறி இருந்தால் கழிச்சுட்டு பெரிய குறி போடுவோம். ஸோ ரெண்டில் ரெண்டு போனால் ஜீரோ தான், ஜீரோக்கு எந்த குறியும் போட வேண்டாம். இதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை அப்படியே எழுதிக்கலாம். K minus three equal to twenty eight. ஓகேவா? இப்போ முன்னாடி இருக்க அந்த ஒன்று பை ரெண்டு, இந்த டூ ஒன் பை டூ, இந்த டூ கீழே வகுத்துல இருக்கா, இது அந்த பக்கம் போகும்போது நமக்கு பெருக்கலாக மாறிடும். இந்த ஒரு ஸ்டெப் மட்டும் எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? இப்போ அதே மாதிரி மைனஸ் ஏழு கீழே மைனஸ் அஞ்சு, அங்கே ஜீரோ, கே மைனஸ் மூணு ஈக்குவல் டு இந்த ரெண்டு கீழே வகுத்தலா இருக்கா, அங்கே போகும்போது பெருக்கலாக மாறும். இருபத்தெட்டு பெருக்கல் ரெண்டு. ஸோ இருபத்தி எட்டை ரெண்டு தடவை போட்டு கூட்டிக்கோ. ரெண்டால் பெருக்க முடிஞ்சால் பெருக்கு, இல்லைன்னா பெருக்கல் தெரியலன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு கூட்டிக்கோ. எட்டு எட்டை கூட்டினா பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ரெண்டு நாலு ஒன்று அஞ்சுப்பா. எவ்வளோ ஐம்பத்தாறு வருதா?
இப்போ இதை மட்டும் குறுக்கால பெருக்கிக்கலாம், ரைட்டா? இதை குறுக்கால பெரு ஜீரோ ஆயிரும்ப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் இதை பெருக்கலாம். மைனஸ் ஏழு, இங்கே ரெண்டு உறுப்புகள் இருக்கு, நல்லா பாருங்க. கே இருக்கு, ஒரு மைனஸ் மூணு இருக்கு. ஸோ மைனஸ் ஏழு எடுத்து முதல்ல இதை பெருக்குவோம். மைனஸ் ஏழு இன்ட்டு கே என்ன வரும்? மைனஸ் ஏழு கேன்னு வரும். அடுத்து இங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ். அன்னைக்கே சொன்னேன் நான், மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன சொன்னால் ப்ளஸ்ன்னு சொன்னோம். ஸோ ப்ளஸ் போட்டுக்கோ. மைனஸ் ஏழையும் மூணையும் பெருக்குன்னா இருபத்தி ஒன்று ஈக்குவல் டு ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? இப்போ இந்த ப்ளஸ் இருபத்தொன்னு அப்புறம் என்னவா மாறும்? மைனஸாக மாறும். ஸோ மைனஸ் ஏழு கே ஈக்குவல் டு ஐம்பத்தாறு மைனஸ் இருபத்தி ஒன்று. அப்போ ஐம்பத்தி ஆறில் இருந்து இருபத்தொன்று கழிச்சிரு. ஆறில் ஒன்று போனால் அஞ்சு, அஞ்சு ரெண்டு மூணு, எவ்வளோ வருது? முப்பத்தஞ்சுப்பா. ஸோ மைனஸ் ஏழு கே ஈக்குவல் டு முப்பத்தி அஞ்சு. ஏன்னா கே தான் வேணும். அப்போ கே இங்கேயே இருக்கட்டும். இந்த மைனஸ் அங்கே போனால் வகுத்தலாம் மாறிடும். ஸோ முப்பத்தஞ்சு பை ஏழு, ஓர் ஏழு ஏழு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு. அஞ்சாம் இப்போ தெரிஞ்சாலும் சரி, ஏழாம் இப்போ தெரிஞ்சாலும் சரி. அப்போ கேயின் மதிப்பு இந்த மைனஸ் குறி மறந்துடாத, மைனஸ் அஞ்சு. ஸோ கேவோட மதிப்பு என்னப்பா வரும்? மைனஸ் அஞ்சு. ஸோ இந்த சம்மை போட்டு போட்டு ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கே கண்டுபிடிக்கிற கணக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். All the best students. Hello students, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அணிகளில் ஒரு கணக்கு ஒன்று, ஒரு அஞ்சு மார்க் கணக்கு. இது டூ மார்க்ஸ்லையும் கேட்கலாம். ஸோ எதில் கேட்டாலும் சரி, நம்ம அந்த மார்க்கை ஃபுல்லாக வாங்கணும். ஒரு ஈஸியான மெத்தட் எப்படி போகிறோம்னு பார்க்க போகிறோம். சரியா? சரி, X plus Y equal to ஏழு ஜீரோ மூணு அஞ்சு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. X minus Y equal to மூணு ஜீரோ ஜீரோ நாலு எனில் எக்ஸ் மற்றும் ஒய் காண்க. ரெண்டுமே ஒரு ஈக்குவேஷன் டைப்பில் கொடுத்துட்டு எக்ஸ் மற்றும் ஒய் தனியாக கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரே மெத்தட், ஒரு தடவை ப்ளஸ் பண்ண போகிறோம், ஒரு தடவை மைனஸ் பண்ண போகிறோம். ஆன்சர் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ரொம்ப டெட் ஈஸியாக இருக்கும். சரி, முதல்ல இந்த சமன்பாடையும் இந்த சமன்பாடையும் ஒன்று கீழே ஒன்று எழுதிக்க போகிறேன் நான். First one X plus Y equal to seven zero three five. அது கீழே அடுத்து எழுதிக்கோங்க, X minus Y equal to three zero zero four. ரெண்டையும் கூட்டுறோம், ஒரு தடவை கூட்டுறோம், ரைட். இப்போ கூட்டமாக என்ன ஆயிரும்? இது ஒரு எக்ஸ், இது ஒரு எக்ஸ் பா. ரெண்டையும் கூட்டம் என்ன வந்துடும்? ரெண்டு எக்ஸ் வந்துடும். இது ப்ளஸ், இது மைனஸ், குறிகள் மாறி இருந்தா இதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கூட்டும் போது ஒய்யை அடிச்சிருங்க, ஞாபகம் வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு கூட்டும் போது ஃபஸ்ட்டு கூட்டுறோம், அப்போ ஒய்யை ஒய் அடிச்சிருங்க. இப்போ இதை கூட்ட போகிறேன், ஈக்குவல் டு இது ஜீரோ ஆகி போட வேண்டாம்ப்பா. ஏழையும் மூணையும் கூட்டினா பத்து, அதாவது மொதல் நம்பரையும் இங்கே மொதல் நம்பரையும் கூட்டணும். ஓகேவா? மறந்துட வேண்டாம். ஜீரோவையும் ஜீரோவையும் கூட்டினா ஜீரோ, மூணையும் ஜீரோவையும் கூட்டினா மூணு, அஞ்சையும் நாலையும் கூட்டினா ஒன்பதுப்பா. ஓகேவா? இப்போ எனக்கு எக்ஸ் தான் வேணும், ஆனால் இங்கே ரெண்டு எக்ஸ் வந்திருக்கு. அப்போ என்ன செய்யலாம்? இந்த ரெண்டு பெருக்கலாக இருக்கா, இதை உள்ளார கொண்டு போயிருங்க, எல்லாம் வகுத்தலாக மாறிடும். So X equal to bracket பத்து பை ரெண்டு, ஜீரோ பை ரெண்டு, மூணு பை ரெண்டு, ஒன்பது பை ரெண்டு.
என்ன சார் பையில் இருக்குது, பின் பின்னமாக இருக்குது அப்படின்னா இப்போ சுருக்கமாக சுருக்கிக்கலாம்ப்பா. இது ரெண்டையும் சுருக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, இதை ஜீரோ ஆயிரும். இதை அடிக்க முடியாது, அப்படியே வச்சுக்கலாம். அப்போ ஆன்சர் இதை அடிச்சாச்சு, ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, அப்போ ஆன்சர் அஞ்சு. ஜீரோவை எந்த எண்ணால் வகுக்க முடியாது, அப்போ ஆன்சர் ஜீரோ. இதை அப்படியே போட்டுக்கோங்க, மூணு பை ரெண்டு, இதை அப்படியே போட்டுக்கோங்க, ஒன்பது பை ரெண்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு அஞ்சு ஜீரோ மூணு பை ரெண்டு ஒன்பது பை. ஈஸியாக ரெண்டு மார்க் இல்லை ரெண்டரை மார்க் வாங்கிடலாம். மறுபடியும் இப்போ ஒய் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோமா, ஒய் கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன எழுதிருக்கீங்களோ அதை அப்படியே திருப்பி எழுது. X plus Y equal to ஏழு ஜீரோ மூணு அஞ்சு. சம்மை எடுத்து எழுதும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும், தப்பாக எழுதிடக்கூடாது. இங்கே என்ன இருக்கு, மூணு ஜீரோ ஜீரோ நாலு. இதை கழிக்கணும்ப்பா. இங்கே என்ன பண்ணோம், ஒரு தடவை ப்ளஸ் பண்ணோம், ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பண்ணோம், அடுத்த ஒரு தடவை கழிக்கணும். இது வேற மெத்தட்லையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு தடவை ப்ளஸ் பண்ணோம், ஒரு தடவை கழிக்கிறோம். இங்கே நம்ம என்ன அடித்தோம், ஒய். Very good. ஒய்யை கேன்சல் பண்ணாமல் இங்கே என்ன பண்ண போறோம்னா நம்ம எக்ஸை கேன்சல் பண்ண போகிறோம். ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா இங்கே குறிய மாற்றுவோம் நம்ம, அதெல்லாம் ஒன்றும் கஷ்டமாக இருக்கும், நம்ம அதெல்லாம் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் இடத்துல ஒய்யை கேன்சல் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது என்ன பண்ணுங்க, அதில் எக்ஸை கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ ஒய்யையும் ஒய்யும் கூட்டம் என்ன வரும், ரெண்டு ஒய் வரும். ஈக்குவல் இடக்குரிய மாற்றிட்டோம் நம்ம, இங்கேயும் மாற்றிருப்போம்ப்பா, இங்கேயும் மாற்றிருப்போம், இங்கேயும் மாற்றிக்கணும். So plus X minus X cancel ஆயிரும். ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் கூட்டினா டூ ஒய் வந்துடும். இங்கே மைனஸ் வந்துருச்சுப்பா, கழிக்கணும். இங்கே கூட்டினோமா அங்கே கழிக்கணும், அது மைண்டில் வச்சுக்கோ. அப்போ ஏழில் மூணு போச்சுன்னா நாலு, ஜீரோ ஜீரோ போச்சுன்னா ஜீரோ, மூணில் ஜீரோ போச்சுன்னா மூணு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று. அவ்வளோதான், சின்ன சின்ன கழித்தல் தான். இப்போ எனக்கு ஒய் தான் வேணும், அங்கே கொண்டு போகிறோம். அப்போ அப்போ என்ன ஆயிரும், ஒய் ஈக்குவல் டு இந்த ரெண்டு உள்ளே கொண்டு வந்திருப்பா, நாலு பை ரெண்டு, ஜீரோ பை ரெண்டு, மூணு பை ரெண்டு, ஒன்று பை ரெண்டு. அதே மாதிரி தான் இதை மட்டும் சுருக்கிடலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. அப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு, இதை ஜீரோ ஆயிரும், இதை அப்படியே வச்சுக்கோ, மூணு பை ரெண்டு, இதையும் அப்படியே வச்சுக்கோ, ஒன்று பை ரெண்டு. ஸோ நமக்கு தேவையான ஒய்யோட அணி நமக்கு கிடச்சிருச்சு. இங்கே நம்ம எக்ஸோட அணி கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ ஒரு தடவை கூட்டணும், ஒரு தடவை கழிக்கணும், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட்டில் ஒய்யை கேன்சல் பண்ணுங்க, அப்போ ரெண்டு எக்ஸ் வரும். இங்கே எக்ஸை கேன்சல் பண்ணுங்க, ரெண்டு ஒய் வரும். இந்த ரெண்டை உள்ளார கொண்டு போயிட்டீங்கன்னா ஆன்சர்ஸ் கொண்டு வந்துடலாம். ஓகேவா? ரிப்பீட் பண்ணி எப்படின்னு போட்டு பாருங்க. All the best. Hello students, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அடுத்த சம் என்ன அப்படின்னா, தொடர் வரிசையில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். இது ஒரு முக்கியமான அஞ்சு மார்க் கணக்கு. நிறையா தடவை நீங்கள் கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்பீங்க, ரிவிஷனில், ஆஃப்லி எக்ஸாமில், குவார்டர்லி எக்ஸாமில் பார்த்துருப்பீங்க.
அதே சம் தான். இதை நம்ம எப்படி ஈஸியாக போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ரைட்டா? நிறைய ஒரு அஞ்சு ஸ்டெப் அவ்வளோதான், ஆறு ஸ்டெப்பில் நம்ம ஆன்சர் அஞ்சு மார்க் கொண்டு வந்துடலாம். இந்த ஸ்டெப் மார்க் ஈஸியாக வாங்கிடலாம் நம்ம. ஓகேவா? குட். அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் என்ற தொடர் வரிசையின் என்ன உறுப்புகள் வரை கூடுதல் காண்க. இதில் இன்னொரு கணக்கும் கேட்கலாம். மூணு ப்ளஸ் முப்பத்தி மூணு ப்ளஸ் முந்நூற்றி முப்பத்தி மூணு. இன்னொரு சம்மும் கேட்கலாம். ஏழு ப்ளஸ் எழுபத்தி ஏழு ப்ளஸ் எழுநூற்றி எழுபத்தி ஏழு என்ற அது மாதிரி எது வேணால் கேட்கலாம். இந்த மூணுல எது வேணால் நம்ம கேட்கலாம். ஸோ ஒரு சம் பார்க்குறோம், அதே தான் எல்லா சம்மும் செய்ய போகிறோம். ரைட். ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன பண்ணுங்க, அந்த சம் அப்படியே எஸ்என் அப்படின்னு போட்டு அந்த சம் அப்படியே எழுதுங்க. சி அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் புள்ளி புள்ளியாக வச்சு என் உறுப்புகள் வரை அந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் கரெக்டாக எழுதிருங்க. ஓகேவா? இதுதான் மொதல் ஸ்டெப். அடுத்த ஸ்டெப், இனிமேல் நம்மளுக்கு இந்த ஈக்குவல் டு போட்டால் போதும், எஸ்என் எழுத வேண்டாம், கடைசியாக எழுதிக்கலாம். எல்லாத்துலேயும் அஞ்சு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், அஞ்சை நான் வெளியே எடுத்துக்கிறேன். அப்போ என்ன, அஞ்சு வெளியே போய் அங்கே ஒன்று இருக்கும்பா, இங்கே ஒன்று வரும், ரெண்டு அஞ்சு போன இடத்துல ரெண்டு ஒன்று வரும், மூணு அஞ்சு இருக்கிற இடத்துல மூணு ஒன்று வரும். ஓகேவா? என் உறுப்புகள் வரை ப்ராக்கெட் போடுங்க. எங்க ப்ராக்கெட் ஸ்டார்ட் பண்ணிட்டோமா? இதில் டவுட் இருக்கா? Okay, good. இப்போ அடுத்ததுப்பா, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இதை நம்ம ஒரு பெருக்குத்தொடர் வரிசைக்கு மாற்றிக்க போகிறோம். அந்த அளவுக்கு திங்க் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இந்த மூணாவது ஸ்டெப் என்ன செய்ய போறோம்னா, ஒன்பது பை ஒன்பதால பெருக்க போகிறோம். ஒன்பது ஒன்பதால ஃபுல்லாக பெருக்க போகிறோம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு பை ஒன்பது போட்டுட்டு இதெல்லாம் ஒன்பதாக மாற்றிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒன்பது, அப்புறம் ரெண்டு ஒன்பது ப்ளஸ் மூணு ஒன்பது. அதே தான் இதை கடைசி வரைக்கும் நம்ம எழுதணும், எண் உறுப்புகள் வரை. ஓகேவா? அடுத்துப்பா, இந்த அஞ்சு பை ஒன்பது கடைசி வரைக்கும் வரும். ஆன்சர் வர வரைக்கும் அஞ்சு பை ஒன்பதே வந்தாகணும், மறந்துடக்கூடாதுப்பா, விட்டுறக்கூடாதுங்க. ஈக்குவல் டு எல்லாத்துக்கும் முன்னாடி தான் வரணும். இப்போ இந்த ஒன்பதை என்ன பண்ண போறேன், ரெண்டு நம்பராக மாற்றிக்க போறேன். ரைட்டா? ஒன்று ஈஸியாக சொல்கிறேனே, பத்தில் ஒன்று போனால் எவ்வளவு? குட், ஒன்பது. அதே தான். இப்போ ஒன்பதுக்கு பதிலாக பத்து மைனஸ் ஒன்றுன்னு போட்டுக்கிறேன். பத்தில் ஒன்று போச்சுன்னா ஒன்பதுப்பா, ப்ளஸ் அங்கே இருக்கிறது தொண்ணூத்தொம்பதுக்கு என்ன பண்ணலாம்? எஸ், நூறு மைனஸ் ஒன்று ப்ளஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு ஆயிரம் மைனஸ் ஒன்று. Very good. So ஒன்று சொன்ன உடனே அடுத்தது சொல்லிடுறீங்க பற்றியில, அதுதான் கிரேட். அப்படி புள்ளி புள்ளியாக வச்சு எண் உறுப்புகள் வரை. இப்போ இதில் ரெண்டு ரெண்டு உறுப்புகள் வந்துருச்சுப்பா. அப்போ என்ன செய்ய போறேன், இந்த ரெண்டு ரெண்டு உறுப்பை தனித்தனி பாக்ஸ்குள்ளே கொண்டு வர போகிறேன். ஸோ அஞ்சு பை ஒன்பது பிராக்கெட் இந்த பத்து நூறு ஆயிரம் அதை மட்டும் தனியாக எடு. பத்து கூட்டல் நூறு கூட்டல் ஆயிரம் கூட்டல் எண் உறுப்புகள் புள்ளி புள்ளியாக வச்சிருங்க. இந்த இடத்துல வச்சு எண் உறுப்புகள் வரை.
ஓகேவா? இதில் நான் ஒரு நம்பரை விட்டுட்டேன், என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். மைனஸ் ஒன்று நாங்கள் போடவே இல்லை. மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று விட்டுட்டேன். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு என்னு, அப்போ மைனஸ் ஒன் என், அந்த மைனஸ் என்ன கடைசியாக போட்டுறணும். இந்த ஸ்டெப் இம்பார்ட்டன்ட் ஒன், இந்த ஸ்டெப்புக்கு மார்க் உண்டு, மறந்துடக்கூடாது. பத்து நூறு ஆயிரம் எழுதிட்டு மைனஸ் ஒன் நான் மிஸ் பண்ணியிருக்கேன், எழுதலை நான். அப்போ என்ன பண்ண, மைனஸ் ஒன் மைனஸ் பொதுவாக வெளியே எடுத்து என்னால் பெருக்கிட்டோம்னா அது மைனஸ் என் ஆயிரும். இப்போ ஆன்சருக்கே நேராக போயிடலாம். ஃபார்முலாக்கு இதில் அதிகமாக இது பண்ண மாட்டாங்க, நமக்கு அஞ்சில் நாலு மார்க் வாங்கினா கூட போதும். ஸோ ஃபார்முலா எழுதாமையே ஆன்சர் எப்படி வாங்குறது, அஞ்சு பை ஒன்பது போட்டுக்கோங்க, எஸ்ன்னு நீங்கள் போட்டுக்கோ. இப்போ முதல்ல ஒரு பத்து இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கோ. ப்ராக்கெட் மறுபடியும் ஒரு பத்து போட்டுக்கோ. ரெண்டு பத்து ஞாபகம் வச்சுக்கோ. பத்து ஒரு பிராக்கெட் மறுபடியும் ஒரு பத்து, அந்த பத்துக்கு மேலே என், அந்த என் போட்டோம்ல வெளியில் அந்த என் போட்டுக்கோ. கீழே மைனஸ் ஒன் பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கப்ப மறுபடியும் இந்த பத்து மைனஸ் ஒன்னு அப்படியே எழுதிரு. மறக்காம இந்த மைனஸ் எண்ணை கொண்டு வந்து இங்கே எழுதியிருப்பா. ஓகேவா? நாலு மார்க் நம்ம இது வரைக்கும் ஃபார்முலா எழுதணும் அவசியமே கிடையாதுப்பா. ஸ்டெப்ஸு கரெக்டாக இருந்தால் நம்ம ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் தான். ஏன்னா மீதெல்லாம் அப்படியே எழுதிட்டு பத்தில் ஒன்று போனால் எவ்வளோப்பா, ஒன்பது, அதை மட்டும் எழுதிக்கலாம். அதை நான் இங்கே எழுதுறேன். ஸோ எஸ்என் ஈக்குவல் டு ஃப்ரண்ட்டில் யார் இருக்கா, அஞ்சு பை ஒன்பது ப்ராக்கெட் ரெண்டு பத்து போடணும். ஃபஸ்ட்டு ஒரு பத்து ப்ராக்கெட் ஒரு பத்து, மறக்காமல் பத்துக்கு மேலே என் போடணும். மைனஸ் ஒன் பை பத்தில் ஒன்று போச்சுன்னா ஒன்பது, மறக்காமல் இந்த மைனஸ் என். இது வரைக்கும் எழுதிட்டு இருந்தால் அஞ்சு மார்க். ஸ்டெப்ஸ் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறு ஸ்டெப்பில் அஞ்சு மார்க் வாங்கிடலாம். சரியா? இதை நீ ப்ராக்டிஸ் பண்ணிப்பாரு. இதே தான் மூணு மூணு மூணுக்கும் வரும், ஏழுக்கு அதே தான் வரும். என்ன இங்கே மட்டும் மாறும்ப்பா, இங்கே மூணு வரும், இங்கே மூணு பை ஒம்பது மூணு பை ஒம்பது மூணு பை ஒம்பது மூணு பை ஒம்பது, இங்கேயும் மூணு ஐம்பத்தாலும் அதே தான் இருக்கும். ஸோ செவன் வந்துச்சுன்னா ஏழு ஏழு பை ஒன்பது ஏழு பை ஒன்பது ஏழு பை ஒன்பது ஏழு பை ஒன்பது, இங்கே ஏழு பை ஒன்பது, அவ்வளோதான். மீதி பேர் மூணு சம்ம நீங்களே போட்டு பார்க்கலாம். All the best students. Hello students, இப்போ நம்ம அதே தொடர் வரிசையில் சிறப்பு தொடர் வரிசை, அதில் ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு மார்க் கணக்கு ஒன்று, இதையே நம்ம ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? சம்ம கவனிங்க, சம் தான் முக்கியமாக. சம்ம படிக்கும் போதே இதுதான் ஆன்சர் அப்படிங்கிறத மைண்டுக்கு நீ கொண்டு வரணும். பத்தின் அடுக்கு மூணு, அதாவது டென் கியூப் ப்ளஸ் பதினொன்று அடுக்கு மூணு லெவன் கியூப் ப்ளஸ் பன்னெண்டு அடுக்கு மூணு டுவெல் கியூப் ப்ளஸ் போட்டு புள்ளி புள்ளியாக வச்சு ப்ளஸ் டுவெண்ட்டி கியூப், அதாவது பத்து கியூப்ல இருந்து இருபது கியூப் வரைக்கும் என்ற தொடர் வரிசையின் கூடுதல் காண்க. இது வந்து ஸ்பெஷல் சீரியஸ் சொல்லுவாங்க, சிறப்பு தொடர்கள் சொல்லுவாங்க. இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல இந்த கணக்கை நான் அப்படியே எழுதிக்கிறேன் நான். லிசன், எஸ்என் ஈக்குவல் டு பத்து கியூப் ப்ளஸ் பதினொன்று கியூப் ப்ளஸ் பன்னெண்டு கியூப் ப்ளஸ் புள்ளி வச்சு இருபது கியூப்பா.
ரைட்டா? எப்பொழுதுமே அந்த கியூப் இந்த தொடர்வரிசை கணக்கு எப்படி ஆரம்பிக்கணும்? ஒன்னுல இருந்து ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, பத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இதை ரெண்டு வடிவமா மாத்திக்க போறோம். ஒன்னுல இருந்து ஆரம்பிக்க மாத்திக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒன்னு கியூப் பிளஸ் ரெண்டு கியூப் பிளஸ் மூணு கியூப்ல இருந்து கடைசி யார் இருக்காங்கன்னு பாரு, இருபது கியூப்பா. ஸோ அது வரைக்கும் எழுதிக்கிறோம். பிராக்கெட் மைனஸ். ஸோ ஒன்ல இருந்து இருபது வரைக்கும் எழுதிட்டேன் நம்ம. இப்போ முன்னாடி என்னது பத்து இருக்கு. ஸோ அது வரைக்கும் இன்னொரு தடவை எழுதணும். மறுபடியும் ஒன்று கியூப் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு கியூப் இங்கேருந்து ஆரம்பிச்சோம்னா இந்த பத்துக்கு முன்னாடி யார் இருக்கான்னு பாரு, எந்த நம்பர் வரும்? ஒன்பது வரும். ஸோ என்ன பண்ணலாம் நம்ம, அதை ப்ளஸ் ஒன்பது கியூப் அது வரைக்கும் தான் வரணும். ஏன்னா பத்துலாம் இதுக்குள்ள வந்துடுது. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை கழிக்கணும்ப்பா. ஒன்னுலேருந்து இருபது வரைக்கும் ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும், ஏன் பத்துக்கு முன்னாடி யார் ஆகுது வரைக்கும் தான். ரைட்டா? இப்போ ஃபார்முலாக்குள்ள போக போகிறோம். கியூப் வந்தாவே அது ஸ்கொயர்ட் ஃபார்முலா. கியூப் வந்து என்ன ஃபார்முலா? Squared formula. இதுக்கு ஃபார்முலானால் பார்க்கலாம். முதல்ல என் ஃபார்முலா. சாதாரண நம்பரா இயல் எண்களா இருந்தால் n into n plus one by two, இது ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். அடுத்து ஸ்கொயர்டு வந்துச்சுன்னா n into n plus one into two n plus one by six, இது வந்து ஸ்கொயர்டு வந்தால் பார்த்துருப்போம். இன்னொன்று கியூப் ஃபார்முலா, இதுக்கு யூஸ் பண்ண போய் இதை அப்படியே ஸ்கொயர் பண்ணுவோம். N into n plus one by two the whole square. ஓகேவா? இதுதான் இங்கே கியூப் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த இதுவும் கியூப் தான், அதுவும் கியூப் தான். அப்போ இந்த ஃபார்முலா எடுத்துக்கலாம். So n into n plus one by two the whole cube minus, அதே திருப்பி எழுதுங்க, n into n plus one by two the whole square. So square பண்ணணும், மறந்துட வேண்டாம். N into n plus one by two the whole square. Cube வந்தால் ஸ்கொயர் ஃபார்முலா, கியூப் வந்தால் ஸ்கொயர் ஃபார்முலா, அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என் வேணும்ப்பா. என்னங்கிறது இங்கே யார் இருக்கான்னு பாரு, இருபது. ஸோ இருபது பெருக்கல், நல்லா கவனி, இதோட ஒன்றை கூட்டிக்கோ. இருபதோட ஒன்றை கூட்டினா எவ்வளோ வரும்? இருபத்தி ஒன்றுப்பா. பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர் மைனஸ், இங்கே யாருன்னு பாருங்க, என்ன ஒன்பதுப்பா. அப்போ ஒன்பதை போட்டுக்கோ, பெருக்கல் இதோட ஒன்றை கூட்டிக்கோ, பத்து பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். இப்போ ரெண்டாம் இப்போ உங்க எல்லாருமே தெரியும். ஸோ ஓ ரெண்டு ரெண்டு, பைத்து ரெண்டு இருபது. இங்கே அடிச்சின்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. ஓகேவா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும்ப்பா. ஃபர்ஸ்ட் ஜீரோ வெற்று, ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று, ஸோ இரநூத்தி பத்து. ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று போட்டு எத்தனை ஜீரோ? ஒரு ஜீரோ போட்டு அதை ஹோல் ஸ்கொயர் போட்டுருங்க. மைனஸ் ஒன்பது இங்கே அஞ்சு, அஞ்சு வாய்ப்பாடு தெரியுமா இல்லையா? ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஸோ நாற்பத்தி அஞ்சு the whole square.
ஸோ ஆன்சர் நமக்கு நெருங்கி கொண்டு வந்துட்டோம் நம்ம. இப்போ என்ன பண்ணலாம், இதை நம்ம ஸ்கொயர் பண்ண போகிறோம். ஸ்கொயர் பண்ணியும் போடலாம், இல்லை ஒரு தடவை ப்ளஸ் ஒரு தடவை மைனஸ் பண்ணியும் போடலாம். நம்ம ஸ்கொயரே பண்ணிக்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இருபத்தி ஒன்றை ஸ்கொயர் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று, இந்த ரெண்டு ஜீரோ போட்டுக்கோங்க, மைனஸ், ஏன்னா ஸ்கொயர் பண்ணிட்டேன், இரநூத்தி பத்து ஸ்கொயர் பண்ணியிருக்கேன். ஸோ இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று, ஒன்று ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலு, அப்போ நானூற்றி நாற்பத்தி ஒன்று வரும். ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கிறோம் நம்ம. அப்போ நாலாயிரத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு. அடுத்து நாற்பத்தஞ்சை ஸ்கொயர் பண்ணும்பா. நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் பண்ணும். எப்படி ஸ்கொயர் பண்ணலாம் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு ஸ்கொயர் பண்ணும். அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ வரும்? இருபத்தஞ்சு. இப்போ நாலுக்கு அடுத்த நம்பர் என்னன்னு பாரு, அஞ்சு. நாலுக்கு அடுத்த நம்பர் அப்போ இரு அஞ்சு. அப்போ நாலஞ்சு எவ்வளோ வரும்? இருபது வரும். எவ்வளோப்பா வரும்? இருபது. ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி பெருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நம்பர் அஞ்சில் முடிஞ்சிருந்தா அதை இது மாதிரி ஷார்ட்கட்டில் ஈஸியாக போடலாம். ஸோ அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு, நாலுக்கு அடுத்த நம்பர், நாலுக்கு அப்புறம் அஞ்சு ஆறுன்னு வரும். அப்போ அஞ்சு தான் அடுத்த நம்பர். அப்போ நாலஞ்சு இருபது. அப்போ இங்கே என்ன வருது? நாலாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? நான் வச்சுக்கணுமா? ஸோ இருபத்தொன்னு ஸ்கொயர் பண்ண நானூற்றி நாற்பத்தி ஒன்றுப்பா. நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இந்த மெத்தடில் போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக போடலாம். இப்போ ஆன்சர் ரெண்டையும் கழிச்சு போடணும். ஸோ நாற்பத்தி நாலு நூறு மைனஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இங்கேருந்து நம்ம கடன் வாங்கினோம்னா இது ஜீரோ ஆயிரம், இது ஒன்பதாயிரம், இது பத்துப்பா. ஸோ பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, ஒன்பதில் ரெண்டு போச்சுன்னா ஏழு, இங்கே ஜீரோ, நாலில் ரெண்டு போனால் ரெண்டு, இங்கே நாலு. நம்பர் பாருங்க, four twenty seventy five. So இந்த பத்து கியூப்ல ஆரம்பி இருபது கிலோ ஆரம்பிச்சா ஆன்சர் is ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபோர் டுவெண்ட்டி நிறைய பேர் இந்த சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, போலீஸ்ல அந்த கேஸ் சொல்லுவாங்க, ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் சொல்லுவாங்க. ஸோ ஃபோர் டுவெண்ட்டி அது ஒரு செவன்ட்டி ஃபைவ் கேஸ், அது ஒரு கேஸ் நம்பரில் தான் வரும். ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒழிய அதை நம்ம இன்ஸ்டிட் பண்ண முடியாது நம்ம. ஸோ இதை வந்து ஒரு ஞாபகத்துக்காக ஃபோர் டுவெண்ட்டி ஒரு செவன்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே போலீஸ் கேஸில் வர்றது தான். ஃபோர் டுவெண்ட்டி செவன்ட்டி ஃபைவ் ஞாபகத்துக்காக தான். ஸோ இதை நான் கழிச்சு நீ போட்டு ஆன்சர் எழுதிக்கலாம்ப்பா. ஸோ இந்த சம் ஒரு முக்கியமான சம். கியூப் வந்தால் ஸ்கொயர் ஃபார்முலா, கியூப் வந்தால் ஸ்கொயர் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாக்கு ஒரு மார்க் உண்டு. இது வரைக்கும் நீ எழுதிட்டீன்னாவே இதுக்கே உனக்கு நீ மூணு மார்க் வாங்கிடலாம், த்ரீ மார்க்ஸ் கம்பல்சரி வாங்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணினா இன்னும் ஈஸியாக அஞ்சு மார்க் அழகாக எழுதிடலாம் நம்ம. ஓகேவா? All the best students. Hello students, இப்போ நம்ம அடுத்து பார்க்க ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, ஒரு மென்சுரேஷனில் அளவியல்ல இடைக்கண்டம் அதோட கன அளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா போட்டு ஒரு ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இடைக்கண்டத்தின் கன அளவு காண்க. அதாவது நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் உள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் மேலையும் கீழையும் முறையே இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க.
ஒரு முக்கியமான அஞ்சு மார்க் கணக்கு இப்போ நடந்த ஒரு ரிவிஷனில் கூட கேட்டிருக்காங்க, செகண்ட் ரிவிஷன்லையும் கேட்டிருக்காங்க, ஆஃப் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. முக்கியமான அஞ்சு மார்க் கணக்கு. சரி, இடைக்கண்டம்னா என்ன அப்படின்னா ஒரு பக்கெட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பக்கெட் இருக்குல்ல, அந்த பக்கெட் தான் ஞாபகம் வச்சுக்கணும். சி எப்போ ஒரு பக்கெட் படம் முக்கியம் கிடையாது, ஆனால் படம் போட்டிங்க அப்படின்னா நமக்கு அதை பற்றி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு அர்த்தம். ஓ, இடைக்கணம் அந்த பையனுக்கு தெரியுது அப்படின்ட்டு. இது வந்து சின்ன ஆரம்பா, இது வந்து பெரிய ஆரம், இது உயரம்ப்பா. ஓகேப்பா? ஸோ நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரம். அப்போ இந்த உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இருபுற ஆரங்கள் முறையை பெருசாக இருக்கிறது மேலே எழுதிக்கணும், சின்னதாக இருக்கிறது கீழே எழுதிக்கணும். இது எவ்வளவு? இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். இது எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். படம் அவசியம் இல்லை, ஆனால் அவசியம் வரைஞ்சிங்க அப்படின்னா உனக்கு நல்லா இருக்கும். திருத்துறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ படம்லாம் இது கிடைக்கணும் என்னன்னு தெரிஞ்சிருக்கு அவனுக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஓகேவா? குட். என்ன கேட்டிருக்காங்க? கன அளவை கேட்டிருக்காங்க. இதில் ஃபார்முலாவை நீ மனப்பாடம் பண்ணிக்கோ, ஃபார்முலாவுக்கு மார்க் உண்டு. ஏன் அப்படின்னா இது டாப்பர்ஸ் எழுதினாலும் சரி, இல்லை மீடியம் இருக்க பண்ணாலும் சரி, நீங்கள் சோழர்ஸ் எழுதினாலும் சரி, ஈஸியாக அஞ்சு மார்க் வாங்கிடலாம். எப்படி? முதல்ல இடைக்கண்டத்தின் கன அளவு, அந்த ஃபார்முலாவை ஃபுல்லாக எழுதணும். நல்லா திருப்பி திருப்பி எழுதி பாருங்க, ஒரு பத்து தடவை எழுதி பாருங்க, ஃபார்முலாவை மட்டும் எழுதி பாருங்க. கன அளவு ஈக்குவல் டு கொஞ்சம் பெரிய ஃபார்முலா தான், ஒன் பை த்ரீ, மறந்துடாத, one by three pi H into, இனிமேல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஆர் ஸ்கொயர் ப்ளஸ், அதாவது பெரிய கேபிட்டல் ஆர்ப்பா, பெரிய ஆரம், ஓகேவா, ஸ்மால் ஆர் ஸ்கொயர் கீழே இருக்கிறது, ப்ளஸ் இதை ரெண்டையும் சேர்த்து எழுதணும், ஆர் ஆர், அவ்வளோதான். ஸோ ஃபார்முலா என்ன அப்படின்னா one by three pi H into R square plus R square plus R R. புக்கில் வந்து இந்த பை ஹெச் பை த்ரீன்னு கொடுத்துருப்பாங்க. நீ ஒன் பை த்ரீன்னு போட்டீங்கன்னா கொஞ்சம் ரீட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். So one by three pi H into R square plus R square plus R R. ஒரு பத்து தடவை எழுதி எழுதி பார்த்துட்டீங்கன்னா மனப்பாடம் ஆயிரும். ஃபார்முலாக்கு ஒரு மார்க் உண்டு. ஓகேவா? இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம்ப்பா. ஒன் பை த்ரீ அப்படியே போட்டுக்குவோம். பையோட மதிப்பு உனக்கு தெரியும், ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. இருபத்தி ரெண்டு பை ஏழு, இருபத்தி ரெண்டு பை ஏழு தெரியும் இல்லையா? குட். அண்ட் ஹெச்னா உயரம்ப்பா, உயரம் எவ்வளோப்பா கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி அஞ்சு. பிராக்கெட் போட்டுக்கோ. ஆர் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? கேபிட்டல் ஆர், அப்போ பெருசு, அப்போ இருபத்தி எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் இது சின்ன ஆரம்ப்பா, அப்போ ஏழு, ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் அதனால் ஆர் இன்ட்டு ஆர், பெரிய ஆரத்தையும் சின்ன ஆரத்தையும் பெருக்கல்ல போடணும். ஓகேவா? அப்போ இருபத்தெட்டு பெருக்கல் ஏழு, ரைட். இதை நீ பெருக்கி வகுத்து கழிச்சு போடுறதை விட இதுக்கப்புறம், அதாவது நம்ம அஞ்சு மார்க் வாங்குறோமோ இல்லையோ, நம்ம ஸ்டெப் மார்க் வாங்கணும். இதை சப்ஸ்டியூட் ஒரு ஃபார்முலா எழுதணும், சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இப்போ ஆன்சருக்கே நேராக போயிடலாம். எனக்கு இதை கட் பண்ணி சொல்லிக் கொடுங்க சார்னு கட் பண்ணி சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் கட் பண்ணாமே நம்ம ஆன்சர் எப்படி போடலாம் அப்படின்னா, லிசன், ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னு பாருங்க, நாற்பத்தி அஞ்சு என்ன கொடுத்துருக்காங்கப்பா? நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் நம்பர் நாலு எழுதிக்கோ. நாலு அப்படியே டபுள் ஆக்கு. நாலு அப்படியே என்ன பண்ண டபுள் ஆக்கு. நாலு டபுள் ஆக்கு என்ன வரும்? எட்டு வந்துடும். அடுத்து யார் இருக்கா? அஞ்சு. அந்த அஞ்சை எழுதிக்கோ. அஞ்சு அப்படியே டபுள் ஆக்கு பத்து. ஸோ நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து கன சென்டிமீட்டர். ஸோ இதுக்கு மார்க் எப்படி தான் நாலு மார்க் வாங்கிடலாம், இல்லை மூணு மார்க்காவது வாங்கிடலாம். நமக்கு தேவை ஸ்லோடன்ஸ் தேவை என்ன? அந்த ஸ்டெப் மார்க்ஸ் தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃபைனல் ஸ்டெப் இதுக்கு அப்ளை பண்ணது இதுக்கு சேர்த்து மொத்தம் அஞ்சு மார்க் வாங்க லக் இருக்கு உனக்கு. ஸோ உன்னோட லக்கு தான். ஸோ ஈஸியாக நம்ம எப்படி மார்க் வாங்குறது? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இதை அரேஸ் பண்ணிடுறேன். நாற்பத்தி அஞ்சு ஃபஸ்ட்டு அந்த நாலை போட்டுக்கோ. நாலை டபுள் ஆக்கு எட்டு. அடுத்து யார் இருக்கா? அஞ்சு இருக்கு. அஞ்சு டபுள் ஆக்கு பத்து. ஸோ ஆன்சர் நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து கன சென்டிமீட்டர். இதை நம்ம சுருக்கியும் போடலாம், ஓகேவா? அப்படியும் போடலாம். பட் இப்போதைக்கு நம்ம ஈஸியாக ஒரு மூணு மார்க்காவது வாங்கணும் அப்படின்னா நமக்கு இது ஒரு ஷார்ட்கட் மெத்தட், ஓகேவா? Okay students.